அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் சமயபுரத்து மாரியம்மன் கோவில். மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போது மனசில் நமக்கு ஒரு சந்தோஷம் என்பது ஏற்படும். ஒவ்வொரு ஊர்களிலேயும் அந்த ஊரினுடைய கிராம தேவதையாக மாரியம்மன் விளங்குகின்றார்கள். ஆனால் சமயபுரத்து மாரியம்மனோ ஒரு அன்பு உள்ளம் கொண்ட அற்புதமான தெய்வம். எல்லா தெய்வங்களுக்காகவும் நாம் விரதம் இருக்கிறோம். ஆனால் சமயபுரத்து மாரியம்மன் நம்முடைய நலனுக்காக பச்சை பட்டினி விரதம் இருந்து நம்மை ரட்சித்து அருள் புரிந்து காப்பாற்றுகின்றார்கள். இந்த மாதிரியான அரிய ரகசியங்கள் எல்லாமே சமயபுரத்து கோவிலில் இருக்கு. இங்கு குங்குமம் பிரசாதமாக தரமாட்டார்கள், விபூதி தான் பிரசாதமாக தருவார்கள். ஏனென்றால் இங்கு அம்பிகை சிவஸ்வரூபமாக காட்சி தராங்க என்பதினால. இதை பற்றிய முழு நீல பதிவு கொடுத்துருக்கிறேன். கீழே ஏரோ மார்க் இருக்கு. தேவைப்படுபவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.